கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் மூலமாக பல்வேறு விதமான மார்க்க மற்றும் சமுதாய பணிகளை நாம் செய்து வருகின்றோம். 1980களிலிருந்து இந்த பணிகளை மக்களுக்கு நம்மால் இயன்ற வரை நாம் செய்து வருகின்றோம். சமீப காலமாக கூட அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பிலே 10 மாத செயல் திட்டத்தை அறிவித்து அந்த பிரச்சாரங்கள் தமிழகம் எங்கும் வீரியம் அடைந்ததை நீங்கள் அறிவீர்கள். பல மாவட்டங்களில் மாநாடுகளை நடத்திவிட்டார்கள். இதுவரைக்கும் 10 மாநாடு நடந்துவிட்டது. இந்த செயல் திட்டத்திலே பார்த்தீங்கன்னா 10 மாவட்டங்களிலே மாநாடுகள் நடத்தப்பட்டு நிறைய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நிறைய பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், பெண்கள் பயா நிகழ்ச்சிகள், தர்பியாக்கள், நோட்டீஸ் விநியோகம் என்று இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உயர்ந்த பணியினை மிகச் சிறப்பாக நாம் செய்து வருகின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்குத்தான். இதெல்லாம் மார்க்க ரீதியான பிரச்சார ரீதியாக உள்ள விஷயங்கள். இந்த மாதிரி பயான் நடக்கணும், நிறைய பொதுக்கூட்டங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதுக்கு உரிய தாய்க்களை நாம் உருவாக்க வேண்டும், அழைப்பாளர்களை உருவாக்கணும். அழைப்பாளர்களை உருவாக்குவதில் 2 விதம் இருக்கிறது. ஒரு விதம் எப்படின்னா, அவங்க ஒரு தொழிலில் இருப்பாங்க, ஒரு வியாபாரத்தில் இருப்பாங்க, ஒரு கம்பெனியில் இருப்பாங்க, ஒரு ப்ராக்டிஸில் ஏதோ ஒன்றில் இருப்பாங்க. அவங்க மார்க்க விஷயத்துக்கும் வருவார்கள். ஜும்மாவில் போய் கலந்து கொள்வது, அவங்களுடைய விடுமுறை நாட்களிலே போய் ஒரு பயானில் போய் கலந்து கொள்வது என்பது ஒரு வகை. அவங்களுடைய முழு நோக்கமும் இந்த பிரச்சாரமாக இருப்பதில்லை. அவங்களுடைய நோக்கமும் வேறு வேறு விஷயங்களும் இருக்கிறதுனால அவங்களால இயன்றதை பண்றாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கிருபை செய்யணும், அவங்களுக்கு நன்மையை தரட்டும். ஆனால் இது மட்டும் நமக்கு பத்தாது. இந்த மார்க்கத்தை படித்து உரிய முறையிலே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதில் இலக்கணபூர்வமாக அரபி மொழியினுடைய அந்த தன்மைகளை உணர்ந்து சட்டத்திட்டங்களை, ஃபிக்குகளை படிக்கணும், அரபியை வாசிக்கணும், அதுக்கு அர்த்தம் வைக்கணும், குர்ஆனுடைய வசனங்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்யணும், புத்தகங்களுக்கு மொழிபெயர்ப்பு செய்யணும். இது மாதிரி அல்ல விரிந்த ஆழமான பணியும் இருக்கிறது. அப்ப இது மாதிரியான தாய்க்களை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக ஒரு கல்லூரி நமக்கு தேவைப்படும். கல்லூரி இல்லாமல் ஒரு தாய்க்களை, ஆலிம்களை உருவாக்க முடியுமா? ஆலிம்களுடைய பங்கு அவசியமா இல்லையா? அதற்காகத்தான் திருச்சியிலே இஸ்லாமிய கல்லூரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குல்லியத்துல் இஸ்லாமியான்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய கல்லூரி நம்ம நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிலே படித்து முடித்த MISCன்னு போடுறாங்கல்ல, அதான் அங்கே வழங்கப்படக்கூடிய ஒரு பட்டம் தான். இதிலே படித்தவர்கள் dawha களத்திலே மிகச் சிறப்பாக பணியாற்றுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்போ இந்த ரமலானுடைய தொடர் உரை இருக்குல்ல, இந்த ரமலானுடைய தொடர் உரை மொத்தம் 4 தலைப்புகளில் பேசப்படுது. 4 பேர் பேசுறாங்க. 4 பேருமே அந்த MICயில் படித்தவர்கள் தான். திருச்சி அந்த கல்வியகத்தில் படித்து தான் இந்த வருஷத்தினுடைய 4 தொடரையும் பேசக்கூடிய அளவிற்கு அவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். இது மட்டும் அல்லாமல் நிறைய தாய்க்கள் உருவாக்கப்பட்டு குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு நமக்கு வெளிவந்திருக்கிறது. நம்முடைய ஜமாத்துக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கா இல்லையா? அதை பண்ணவங்க இந்த கல்வியகத்தில் படித்தவங்க தான். அது மட்டுமல்லாமல் எதிரிகள் மாற்று கருத்து உடையவங்க, அவங்க அசத்தியத்தை மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களோடு விவாதம் செய்து மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல உயர்ந்த திறம்படத்தான் அங்கு உள்ள ஆலிம்கள் உருவாக்கப்படுகின்றார்கள். இதுக்கு இந்த இஸ்லாமிய கல்லூரியினுடைய பங்களிப்பு மிக அளப்பரிய ஒன்றாக இருக்கின்றது. அப்ப இதற்கான செலவினங்களை நீங்க பார்க்கணும். நிறைய மாணவர்கள் அங்கே படிக்கின்றார்கள். அங்கே ஒவ்வொரு ஆண்டும் அவங்க ப்ரொமோஷன் ஆகி போகும்போது ஒரு கல்வி அறிவோடு தான் போகின்றார்கள். இதை முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய நேரத்திலே நிறைய dawha பணிகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இது ஒன்று இருக்கிறது. அதே கல்வியகத்தினுடைய இன்னும் ஒரு அங்கமாக ஹிஃபுலு மதரசா என்ற ஒன்றை நம்ம நடத்துகிறோம். குர்ஆனை மனப்பாடம் செய்து நிறைய மாணவர்களுக்கு இப்போ நிறைய மனப்பாடம் பண்ணி இப்போ தொலை வச்சுட்டு இருக்கிற வீடியோக்கெல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஃபேஸ்புக்கிலலாம் வருது. நம்முடைய ஹிஃபுலு மதரசாவிலே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கிராத்துகளை கேட்டால் அவ்வளோ அற்புதமாக ஓதுகின்றார்கள். சவுதியிலெல்லாம் ஓதுவாங்களோ சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம், அதுக்கு நிகராக ஓதக்கூடிய மாணவர்கள்லாம் அங்கே இருக்கின்றார்கள். அவ்வளோ அழகாக குர்ஆனை படித்து மக்களுக்கு தொலை வைக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அல்லாஹ்வுடைய கிருபையில உருவாக்கி இருக்கின்றோம். அப்போ இதற்கான செலவினங்கள் பல லட்சங்கள் ஆகிறது. ஒரு ஆண்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஹிஃபுல் மதரசாவுக்கும் இஸ்லாமிய கல்லூரிக்கு மாத்திரம் லட்சக்கணக்கான ரூபாய்களை நம்ம செலவழிக்கின்றோம். இது இந்த கல்வியினுடைய வகைக்காக செலவழிப்பது. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த dawha பணிகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக டெய்லி நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். இப்போ இந்த ரமலான் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுயுகம் தொலைக்காட்சியிலே 1 மணி நேரம் நிகழ்ச்சி வருகிறது. தமிழன் தொலைக்காட்சியிலே பல பல்சுவை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. ரமலான் அல்லாத மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இரவு 9 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒளிபரப்பு செய்யப்படுது. அதுபோக பிரசுரங்கள் எல்லாவற்றுக்குமே நம்முடைய ஜமாத்துடைய சார்பிலே இந்த பிரச்சாரங்கள் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்ப இதற்கான நிதி வேண்டும் இல்லையா? நமக்கு எங்கே வெளிநாட்டிலிருந்து வருகிறதா? வெளிநாட்டு அரசாங்கத்தை நம்ம வாங்க முடியுமா? நம்ம பைலாலே வச்சிருக்கோம். இப்போ சவுதி அரசாங்கமே நம்முடைய ஜமாத்துடைய பணிகளை பார்த்து சிறப்பாக பண்றாங்க. TNTJ முடிவெடுத்து ஒரு 5 கோடி டாலர் தர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அது எத்தனையோ கோடி மதிப்பு பெறும். நம்ம வாங்குவோமான்னு கேட்டால் வாங்க மாட்டோம். நம்முடைய பாலிசி இருக்கிறது, வெளிநாட்டு அரசாங்கத்தில் இருந்து நம்ம எந்த பணமும் வாங்கக்கூடாது என்ற முடிவிலே இருக்கிறோம். அதுக்கு நியாயமான பல காரணங்கள் உண்டு என்பது தனி விஷயம். நம்முடைய நிலை என்னன்னா, நம்மை போன்ற மக்கள் தரக்கூடிய அந்த உதவிகளை கொண்டுதான் இந்த பணி அனைத்தையுமே நம்ம முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். அதை கவனத்தில் வச்சு தான் ஒவ்வொரு ஆண்டும் ரமலானுடைய இரண்டாவது ஜும்மாவுடைய வசூலை மாநில தலைமைக்காக வேண்டி நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த வசூல் என்பது இந்த dawha பணிகளோடு சேர்த்து மாநில தலைமையினுடைய பணிகளுக்காகவும் இது எடுக்கப்படுகிறது. மாநில தலைமையை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம இருக்கக்கூடிய பள்ளி மாநில தலைமையினுடைய ஒரு பள்ளி தான். இந்த பள்ளியினுடைய மெயின்டெனன்ஸ் இருக்கிறது, இதனுடைய செலவினங்கள் இருக்கிறது, எதிரில் இருக்கக்கூடிய நம்முடைய அலுவலகம் செயல்படுகிறது, இந்த பக்கத்தில் பப்ளிகேஷனுடைய அந்த பில்டிங் செயல்படுகிறது, அங்கே பல ஊழியர்கள் பணியாற்றுகின்றார்கள். அப்ப இதற்காக எவ்வளவு செலவாக நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். சென்னையினுடைய நிலை உங்களுக்கு தெரியும். எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம் நம்ம, எவ்வளோ விஷயங்களை அதுக்கு செலவழிக்கிறோம் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த வகைக்காக வேண்டி அதை பற்றி நான் விரிவாக பேச எனக்கு அவகாசம் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்களேன். அப்போ இந்த வகைக்காக நமக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம், நம்ம எல்லாம் அதை கற்பனையே செய்ய முடியாது, அவ்வளோ பெரிய பொருளாதாரம் என்பது நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ இந்த தேவைக்கான விஷயத்தை நம்ம காலம் முழுக்க மக்கள்கிட்ட பண்றதில்ல. விரும்பினா சில மக்கள் கொடுப்பார்கள். நம்ம மக்கள்கிட்ட இறங்கி எல்லா மர்க்கஸுக்கும் போய் வசூல் பண்ணது என்பது ஆண்டுக்கு 2 முறை. ஒன்று ரமலானுடைய ரெண்டாவது ஜும்மா, இன்னும் ஒன்று ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய ரெண்டாவது ஜும்மா. முதல் ஜும்மால அறிவிப்பு பண்ணிடுவோம், ரெண்டாவது ஜும்மால வசூல் பண்ணிடுவோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் நம்ம அறிவிப்பு செய்வது முதல் ஜும்மா, ரமலானுடைய முதல் ஜும்மாவாக இருக்கிறது. இரண்டாவது ஜும்மாவிலே இது வசூல் நடைபெற இருக்கிறது. இப்போ ஏன் சொல்றோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த வாரம் நீங்க வரும்போது அப்பதான் நீங்க நிறைய கொண்டு வந்து கொடுக்க முடியும். உங்களுக்கு நம்ம முன்னாடி சொல்லி நீங்க கேட்பீங்கல்ல, பாய் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? அதை முன்னாடியே இப்போ சொல்கிறோம். அடுத்த வாரம் இந்த வசூல் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் இந்த பணிகளுக்காக வேண்டி நிறைவான செல்வங்களை நீங்கள் வாரி தர வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.